வேலை எடுத்து செய்யாமல் இந்த வரைக்கும் ஆறு மாத காலங்களை துன்பத்தில் ஆழ்ந்துறவங்களாம் இனிமேல் வேலையில் கண்டிப்பாக போயே தீரணும் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். எதை எதை விட்டுட்டுமோ அதெல்லாம் இனிமேல் பிடிச்சே தீரணும் என்ற கொள்கையோட வேலை உழைப்பு எல்லாத்தையும் தன்னலமற்ற சேவையெல்லாம் இனிமேல் நடைபெற்று கொண்டிருக்கும். எது எது வராமல் இருந்ததோ, ப்ராவிடென்ட் ஃபண்டு என்னென்ன ரூபா தமிழுக்கு தேங்கப்பட்டிருந்ததோ, ரொம்ப வெளியே கொடுத்துட்டு மாட்டின்னு முழிச்சிட்டு இருக்கேன் ஐயா, அதெல்லாம் நான் இப்போ கலெக்ட் பண்ணி எடுத்துடணும், எல்லாத்தையும் நம்மளுக்கு குறைந்தபட்ச நிதியிலிருந்து நாம் பெரிய நிதிக்கு நாம் மாற வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் இனி உருவாகும். முதல்ல கொடுத்த ரூபாயெல்லாம் செலவினிச்ச ரூபாயெல்லாம் நாம் எடுத்து மீட்டிட்டாவே போதுமானது என்று சொல்லக்கூடிய கொள்கைக்கு நாம் மாறுகின்றோம். குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை தீரும். தேவையில்லாத வம்பு வழக்குகளில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். அடுத்தருடைய பிரச்சனை, அடுத்தருடைய தலையீடுகள் இதில் நாம் எந்த காரணம் கொண்டும் தொடாமல் இருப்பது இந்த வக்ரகதி காலம் உங்களுக்கு நன்மை. ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராசிநாதன் தான் அமர்ந்திருக்காரு. துன்பத்தை தாழாமல் கொடுத்திருந்த சனி பகவானுடைய ஜென்ம சனி ஜென்ம சனி தான் விலகுச்சு. அதுவே போதுமானது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இழப்புகள் என்பது எவ்வாறு இருக்கும் என்று அவங்களை கேட்டால் தெரிஞ்சிருக்கும். எந்தெந்த வழியில் இழப்பை கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுத்துருப்பார். வேலை எடுத்து செய்யாமல் இந்த வரைக்கும் ஆறு மாத காலங்களை துன்பத்தில் ஆழ்ந்துறவங்களை இனிமேல் வேலையில் கண்டிப்பாக போயே தீரணும் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். எதை எதை விட்டுட்டுமோ அதெல்லாம் இனிமேல் பிடிச்சே தீரணும் என்ற கொள்கையோட வேலை உழைப்பு எல்லாத்தையும் தன்னலமற்ற சேவையெல்லாம் இனிமேல் நடைபெற்று கொண்டிருக்கும். எது எது வராமல் இருந்ததோ, ப்ராவிடென்ட் ஃபண்டு என்னென்ன ரூபா தமிழுக்கு தேங்கப்பட்டிருந்ததோ, ரொம்ப வெளியே கொடுத்துட்டு மாட்டின்னு முழிச்சிட்டு இருக்கேன் ஐயா, அதெல்லாம் நான் இப்போ கலெக்ட் பண்ணி எடுத்துடணும், எல்லாத்தையும் நம்மளுக்கு குறைந்தபட்ச நிதியிலிருந்து நாம் பெரிய நிதிக்கு நாம் மாற வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் இனி உருவாகும். முதல்ல கொடுத்த ரூபாயெல்லாம் செலவினிச்ச ரூபாயெல்லாம் நாம் எடுத்து மீட்டிட்டாவே போதுமானது என்று சொல்லக்கூடிய கொள்கைக்கு நாம் மாறுகின்றோம். குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை தீரும். தேவையில்லாத வம்பு வழக்குகளில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். அடுத்தருடைய பிரச்சனை, அடுத்தருடைய தலையீடுகள் இதில் நாம் எந்த காரணம் கொண்டும் தொடாமல் இருப்பது இந்த வக்ரகதி காலம் உங்களுக்கு நன்மை. ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். தேவையில்லாமல் வார்த்தையை விடுறது, தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, தேவையில்லாத விமர்சனம் பண்ணுறதுலாம் நம்மளுக்கு பின்னோக்கி தள்ளுகின்ற அமைப்பாக மாறும். இதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் ஐயா, வேற எதுவுமே தேவையில்லை. நான் எவன் ஒருவன் எதை அடக்காவிட்டாலும் நாவினை அடக்க வேண்டும். அதாவது சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவான் என்று சொல்கிறோம் இல்லை, இதெல்லாம் அனுபவத்தில் சொல்லியிருக்காங்க. என்னடா அது, எவன் ஒருவன் எதை அடக்காவிட்டாலும் நாவினை அடக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார், நாக்கில் தான் இருக்கார். அதனால் வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிறதால பொறுமை தேவை. அதில் மட்டும் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயத்தில் நான் செஞ்சிருவேன், நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தையெல்லாம் விட்டுணும்.
நான் செஞ்சுக்கிறேன், இந்த கையெழுத்து போடுறது, தேவையில்லாத சமாச்சாரத்துக்கு நாம் தலையிடுவது, அடுத்தவருடைய பேப்பரு, அடுத்தவருடைய பிரச்சனை, அடுத்தவருடைய வேலைகள், இதெல்லாம் தலையில் மூக்க நுழைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்தவருடைய பிரச்சனையை நாம் போய் கொடுக்கக்கூடாது. தயவு செய்து இதை புரிஞ்சுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாருங்க, அவருக்கு நான் துரோகம் பண்ண போகிறேன்ற கொள்கைக்கெல்லாம் இந்த நேரத்தில் போகக்கூடாது. தயவு செய்து அந்த பழி வாங்கும் பண்பை அதெல்லாம் நிறுத்திக்கணும் அந்த நேரத்தில். ஏன்னா அதெல்லாம் கோபத்தை அதிகரிக்கக்கூடிய காலம். வக்கரகதி காலத்தில் கோபத்தை தூண்டக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். மனிதனுக்கு தூண்டிடும். ஒரு பொண்ணுக்கு ஆறுதல் பண்ணுற மாதிரி அவர் என்ன பண்ணுவார், கலரி விட்டு போடுவார். அந்த அடிபட்ட காயத்துக்கு நேராக டிஞ்சர் போடுவாங்க. அப்படியே அப்படியே ராவாக தடவிட்டாங்கன்னா தெரியும், அப்படியே எரிச்சல் வரும். அதை விட அடிபட்ட காயத்தை விட அதிகப்படியான வலியாக இருக்கும். அந்த மாதிரி தன்மையை ஏற்படுத்துமா. இவர் மயக்க ஊசிலாம் போட்டுலாம் பண்ண மாட்டார். ராவா தான் போடுவார், ராவா தான் கட் பண்ணுவார், ராவா தான் ஆப்ரேஷன் பண்ணுவார். அந்த மாதிரி அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, மயக்க ஊசியோ மயக்க மருந்தோ கொடுக்கறதுக்கான அமைப்பே கிடையாது. இந்த நேரத்தில் பொறுமை, நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வாக்குஸ்தானத்தில் வருது. வேலை உழைத்தால் வெற்றி என்பது உறுதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த நேரத்தில் எட்டாம் இடத்துலையும் செவ்வாயுடைய பகவான் அங்கே ஆட்சி பெறுகின்ற காலம் வருது. நாம் இந்த நேரத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலம். சட்டம் ஒழுங்கு தயவு செய்து பேணி காக்க வேண்டிய நேரம். பொறுமை இந்த நேரத்தில் ரொம்ப தேவை. யாரையும் துச்சமாக பேசுவது என்பதை நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் இது ரொம்ப முக்கியத்தன்மை. இறைவனுடைய நாமத்தை எந்நேரம் கூறுறதுக்கு என்னென்ன ஃபைல் இருக்குதோ, இறைவனுடைய நாமத்தை எவ்வாறு ராமநாமத்தையும் முருகர் நாமத்தையும் நாம் எவ்வாறு எடுத்துக்கணும். பகவான் கொடுத்த பெரிய அறிவு, நாம் கொடுத்த நாணம், இறை நாட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தானாக வந்து ரெண்டாம் அதிபதி குருவல்லவா. இறை நாட்டம் என்பது சராமரியாக நம்மளுக்கு எதுவுமே செய்யலைனா கூட நம்மக்கிட்ட வந்துடும். இதை நீங்கள் பின்பற்றுங்க. ஏன்னா இந்த வக்கரகதி காலம் அவ்வளோ சிறப்பல்ல. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கரகதி காலம். அதனால் பொறுமை தேவை. இந்த பொறுமையை எடுத்துக்கினாவே போதும். குடும்பம், மனைவி, உறவு இதெல்லாம் கொஞ்சம் சஞ்சலப்பு தரும். வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய தன்மையை பெறும். வெளியே வேலை கிடைச்சா ப்ரொமோஷனோ இல்லை சே ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சா தயவு செய்து வாங்கி. குடும்பத்தை விட்டு நாம் வெளிஞ்சிருந்தால் கொஞ்சம் நிம்மதி தருமானா கண்டிப்பாக வேலைக்கு போயிடுங்க. ஏன்னா நாம் பேசுகின்ற பேச்சில் நிறைய கவனங்களை ஈர்க்கக்கூடிய காலம். எப்பொழுதும் சரவணபவ நாமத்தை சொல்லிவிட்டு வாருங்கள். வீட்டை விட்டு வெளியே வந்தாவே ஓம் சரவணபவ. அடுத்தவரை விமர்சனம் பண்ணுறதை முதல்ல கட் பண்ணும். நாம் சொல்லுகின்ற சொல்லு அடுத்தவரை புண்படுத்தாமல் இல்லல்ல என்ன வழிக்கு நம்மளுக்கு இருக்குதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணு சுவாமி. உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். வேற எந்த விஷயமும் கிடையாது. நான் சொல்கிற ஒரே வார்த்தை, இந்த வக்கரகதி காலத்தில் அந்த பிம்பம் எவ்வாறு இருக்குன்னா தாக்கத்தை கொடுக்கும். நமக்கு எதை எதை நாம் செஞ்சுட்டோமோ, எந்தெந்த இடத்துல விட்டுட்டோமோ அதெல்லாம் நம்மளை பின்தொடர்த்தக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
ரெண்டு நம்மளுக்கு பாகம் என்று சொன்னால் அது ரெண்டு குடும்பம், வாழ்க்கை, குடும்பம் எல்லாமே ரெண்டு தான். வரவுலேருந்து எல்லாமே செலவீனம், கடன், நோய் எல்லா எல்லாமே ரெண்டாம் இடத்துல தான் கொடுத்துருக்கான். பிள்ளைகளிலிருந்து எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். ரெண்டு தான். இரண்டும் பனிரெண்டு ஒரு மனிதனை வாழவும் வைக்கும், தோடவும் வைக்கும். வாழ வாழவும் வச்சிரும், அது தூக்கியும் போட்டும். இந்த மாதிரி விஷயங்களை செய்வதும் இரண்டாம் இடம். தன்னலமற்ற சேவை என்று சொல்லக்கூடிய இறைநாட்டம், அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவது, மக்களுக்கு சேவை செய்வது, இறை நாட்டத்தோடும் இறை பணி என்று சொல்லக்கூடிய இந்த சொல்லலாம் உழவார பணி, ஆலய உழவார பணிலாம் நாம் எடுத்து செய்யணும். இந்த நேரத்தில் எதை எதை செய்தால் நம்மளுக்கு தொந்தரவுலாம் வராதுன்னா, ஆலயத்தை சுத்தம் பண்ணுறது, சிதிலமடைந்த கோவில்களை நாம் சரி பண்ணுறது, இல்லாதவருக்கு ஏழைக்கு நம்ம உதவி கொடுக்குறது, இதை மாதிரி விஷயங்களை எடுத்துக்கினாவே நூற்றுக்கு நூறு பாகம் உங்களுக்கு நன்மை செய்யும். இறைவன் நம்மளை அருள் பாலிப்பார். இதில் ஒன்று ஃபால் பண்ணுங்க சாமி, உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். செல்வத்தை கொடுத்துட்டா மட்டும் போதும், அதை நம்ம சரியாக பண்ணணும். இறைவனிடத்தில் நாட்டம் தெரிவிக்க வேண்டும். இல்லாதவருக்கு உதவி செய்யணும். ஏன்னா செல்வத்தையும் கொடுப்பாரு, இந்த நேரத்தில் தொந்தரவும் கொடுப்பாரு. தயவு செய்து புரிஞ்சுங்க. உடல் நலத்திலே அக்கறை எடுத்துங்க. அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் தேவையில்லாத இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் பிரச்சனை வரும். கும்பத்துக்கு மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. மற்றபடிலாம் சொல்லலை சுவாமி. ஏன்னா செவ்வாய் அந்த எட்டாம் இடத்துல வரத்தால பகை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறும். இந்த நேரத்தில் பகை பெறுகின்ற அமைப்பாகும். இளைய சகோதரன் சகோதரி உறவுகளில், தந்தை உறவுகளாகட்டும் தாயார் உறவுகளாகட்டும் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் பகைக்கிற மாதிரி தெரியும். குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையக்கூடிய காலமாக தெரிப்படும். பொறுமை தேவை. பொறுமை சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்வதும் இறை நாட்டத்தை திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் சுவாமி. இறைவன் சிவபெருமானுடைய முக்கிய அண்ணாமலையார் உண்ணாமலையார் அம்மாயை வழிபடுவது, திருவலம் செல்வது, கிரிவலம் செல்வது, இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்க மாட்டான். இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசுறது, தர்க்கத்தை பண்ணுறது, அவங்ககிட்ட போட்டி போட்டு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடுத்து நிறுத்தி கொள்ள வேண்டும். தர்க்கமே வேணாம். டூ வீலரில் போனால் கூட அதுவே பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் பொறுமையை எடுத்துங்க. எப்பொழுது சென்றாலும் இறை நாட்டத்தோட இதை அந்த சிவபெருமானுடைய நாமத்தையும் முருகருடைய நாமத்தையும் ஓம் சரவணபவ என்ற எந்திர மந்திரத்தையும் சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயரும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.